இயேசு கிட்ட நேரடியாவே ஜெபிக்கலாமே, ஏன் புனிதர்கள் முன்னாடி போய் முழங்கால் போடணும், எதுக்கு நடுவுல ஒரு ஆளு அப்படின்னு ஒரு கத்தோலிக்கனை பார்த்த உடனே வக்கனையா கேட்கிற ப்ராடஸ்டன்ட்டுகள், நாமளும் இயேசு கிட்ட நேரடியாவே ஜெபிக்கலாமே, ஏன் நம்ம பாஸ்டருங்க முன்னாடி போய் முழங்கால் போடணும் அப்படின்னு தங்களை பார்த்து கேட்டுக்கிறதே இல்லை. எங்க பாஸ்டங்கெல்லாம் உயிரோட இருக்காங்க, ஆனா உங்க புனிதர்கள் எல்லாம் செத்து போனவங்க இல்ல, அவங்க கிட்ட எப்படி ஜெபிக்கலாம் அப்படின்னு சிலர் முறுக்கிக்கிட்டு வருவாங்க. ஆனா செத்து போனவங்கன்னா என்ன அர்த்தம்? இல்லாம போயிட்டாங்களா? உங்க பக்கத்து வீட்டுல வாடகைக்கு இருந்தவன் வீடை காலி பண்ணிட்டு வேற ஏரியாவுக்கு குடி போயிட்டா அவன் இல்லாம போயிட்டான்னு சொல்லுவீங்களா? மாட்டீங்கல்ல. அப்ப இந்த தேகத்தை விட்டு குடி போய் கர்த்தரிடத்துல குடியிருக்கிற புனிதர்கள் மட்டும் எப்படி இல்லாம போயிடுவாங்க? என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் மரியாமலும் இருப்பான்னு இயேசு சொல்லியிருக்காரே. அப்படின்னா உயிரோடு இருக்கும் போது இயேசுவை விசுவாசித்த இந்த புனிதர்கள் என்றைக்குமே மரிக்காதவங்க தானே? உனக்கு என்ன தேவைப்பட்டாலும் உன் புருஷன் வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும்.